எழுப்புதல் கால சபைக்கு 3 கடமை இருக்குது. எழுப்புதலை உருவாக்கணும், எழுப்புதலை பிறப்பிக்கணும், பிறந்த எழுப்புதலை பரவ செய்ய வேண்டும். அது சபையினுடைய மிக முக்கியமான கடமையாக கர்த்தர் அங்கே வைத்திருக்கிறார். சுவிசேஷம் அறிவிக்கப்படும். சுவிசேஷத்தினால் தான் ஜனங்களுக்குள்ளே ரட்சிப்பு உண்டாகும். வேற என்ன சொன்னால் ரட்சிப்பு வராது. அப்ப அந்த சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவர்கள் எங்கும் அலைந்து திரிந்து, அதான் எழுப்புதல். அந்த எழுப்புதல் வீரர்கள் அதை சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும். எந்த ஒரு தேசத்துல சுவிசேஷம் பிரசங்கிப்பது நிறுத்தப்படுகிறதோ அந்த தேசத்தை இருள் மூடிக்கொள்ளும். நீங்க நல்லா பார்க்கலாம். இந்திய தேசத்துல, இந்தியாவில் பாருங்க, சமீபத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமா, 20 வருஷமா நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இருள் தேசத்தை பிடித்து கொண்டே வருவதை உணர முடிகிறது. கொஞ்சம் வயசானவங்க கிட்ட கேளுங்களேன், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் இப்படி இல்லை, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் இப்படி இல்லை என்பார்கள். சின்ன குழந்தைகள் கூட பாதுகாப்பாக வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர முடியல. இதெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. 3 வயது சின்ன குழந்தை கற்பழித்து கொலை செய்யப்படுவதை நாங்கள் இதுவரை கேள்விப்பட்டதே கிடையாது. அந்த காலங்களில் தேசம் அப்படி இருள மூடப்பட்டு கொண்டே வருகிறத பார்க்கிறோம். விலைவாசி உயர்வு, கலவரம், மத கலவரம், சுவிசேஷம் அறிவிக்க முடியல, வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவது, எதிர்காலமே ஒரு இருட்டா இருக்குது, எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. நான்லாம் சின்ன வயதாக இருக்கும்போது 65, 70 போன்ற வருடங்களில் எல்லாம் ஏதாவது ஒரு கொலை கேஸ் வந்துச்சுன்னா பத்திரிகையில் கிட்டத்தட்ட 6 மாதம் அதையே போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஓடினார், வந்தார், நின்றார், கண்டுபிடித்தார்கள், துரத்தினார், ஜெயிலில் இருக்கிறான்னு போடுவான். இன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு நியூஸ் வந்து அந்த அச்சு காயறதுக்குள்ள அடுத்த நியூஸ் வந்துடுது. பயங்கரம், எங்கு பார்த்தாலும் பயங்கரம். ஒரு இருள் தேசத்தை மூடிக்கொண்டே வருவதை தெளிவாய் உணர முடிகிறது. சபைகளை மூடிக்கொண்டு வருவதை தெளிவாக உணர முடிகிறது. ஒரு காலத்திலே தங்களுடைய அந்த பிரதிஷ்டையை காத்துக்கொள்ள பிரயாசப்பட்ட சபைகள் பிரதிஷ்டை எல்லாவற்றை உடைத்து விட்டு என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் சபைக்குள்ள என்று வருகிற ஒரு இருள் சூழ்ந்த நிலைமையை பார்க்க முடியும். எத்தனை பேரால உணர முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு நல்லா தெரியுது பார்த்தீங்களா? தேசத்தை ஒரு இருள் மூடிக்கொண்டு வருவது. தேசத்துல சாதாரண வாழ்க்கையிலிருந்து சபை வாழ்க்கை வரைக்கும் எல்லாவற்றிலும் ஒரு இருள் அப்படியே கண்ணுக்கு தெரியாம பற்றி படறி கொண்டே வருவதை பார்க்க முடியுது. காரணம் என்ன தெரியுமா? நீங்க நல்லா பாருங்க, சில வருடங்களாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமா சுவிசேஷ ஊழியங்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் மறைந்து போய் கொண்டிருக்கின்றன தேசத்துல. வேதம் சொல்லுகிறது, சுவிசேஷம் என்பது ஒரு ஒளி. சுவிசேஷ ஒளி அவருடைய இருதயத்திலே பிரகாசிக்க கூடாதபடி சாத்தான் அவருடைய கண்களை குருடாக்கினான் என்று எழுதியிருக்கிறது. சுவிசேஷம் என்பது ஒரு லைட். சுவிசேஷம் என்பது ஒரு லைட். லைட்டை அணைச்சிட்டா இருள் தானுங்க. யோசித்து பாருங்கள். ஒரு காலத்துல சபைகள் ஆராதனை முடிஞ்சோடனே தெருவில் இறங்கி பிரசங்கம் பண்ணுவாங்க.
கிராமங்கள்ல போய் பிரசங்கம் பண்ணுவாங்க. சுவிசேஷர்கள் எங்கும் திரிந்து பிரசங்கம் பண்ணுவாங்க. இப்ப அதெல்லாம் குறைந்து விட்டது. சபைகள் பெருகி இருக்கிறது, ஊழியர்கள் பெருகி இருக்கிறாங்க. அதுல வித்தியாச வித்தியாசமான ஊழியர்கள் ஏராளமாக பெருகி இருக்கிறாங்க. ஆனா சுவிசேஷம் குறைந்திருக்கிறது. சுவிசேஷம் அறிவிக்கிறவங்க கூட சுவிசேஷத்தை முழுமையாக சொல்ல தெரிவதில்லை. ஏதோ ஒரு கூட்டம் வருது, அப்படியே போறாங்க, எங்கேயோ போறாங்க. முன்ன மாதிரி இந்த சுவிசேஷம் அறிவிப்பது, நான் ஊழியத்தில் இருக்கிறனால எனக்கு தெரியும். நான் கொஞ்சம் முந்தின காலத்தையும் பார்த்துருக்கிறேன், இப்போ உள்ள நவீன காலத்தையும் பார்க்கிறேன். எது கூடுது எது குறையுதுன்னு எனக்கு தெரியும். சுவிசேஷகர்களை இன்னைக்கு நீங்க லென்ஸ் வச்சு தேடினா தான் கண்டுபிடிக்க முடியும். சுவிசேஷகர்கள் இல்லை, குறைஞ்சிட்டாங்க. சுத்த சுவிசேஷம், கர்த்தருடைய வார்த்தை பேசுகிறவர்கள் குறைந்து விட்டார்கள். இதனால தான் தேசத்துல கொஞ்சம் கொஞ்சமா இருள் பற்றி பிடிக்கிறது. நீங்க நினைக்கிறீங்க கவர்மெண்ட் மாறினதுனால, அரசியல்வாதிகள் மாறினதுனால, அல்லது மனிதருடைய மனங்கள் மாறினதுனால, காலம் மாறினதுனால நினைக்கிறீங்க. இல்ல, நீங்க மாறினதுனால தான் தேசம் மாறி இருக்கிறது. நம்ம அதை விட்டோம், மறந்தோம், தேசம் இருளுக்குள் போகிறது. அப்ப அந்த எழுப்புதலை பரவ செய்யறதுக்கு முன்னால சபைகள் சுவிசேஷ பாரம் உள்ளதாக இருக்கணும். நீங்க சுவிசேஷம் அறிவிப்பதற்கு உங்களுக்கு நிறைய நிறைய வசதி இருக்கிறது. யாரும் சும்மா இருக்கக்கூடாது. ஊழியம் யாருக்கோ உரியது. நாமெல்லாம் ஊழியம் கொள்ள வந்திருக்கிறோம் என்று இருக்கக்கூடாது. நாம் ஊழியம் செய்ய வந்திருக்கிறோம். இங்க உட்கார்ந்திருக்கிறோம் என்பதற்காக உட்கார்ந்திருக்கிற கர்த்தர் உங்களை அழைக்கவில்லை. எவரையும் சும்மா உட்காருவதற்காக கர்த்தர் அழைக்கவில்லை. இடத்தை நிரப்பு, சேர நிரப்பு, கூட்டத்தை காட்டு என்று கர்த்தர் யாரையும் அபிஷேகம் பண்ணவில்லை. ஒவ்வொருவரும் கிரியை செய்யணும், கனி கொடுக்கணும். கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும் என்று தான் எழுதியிருக்கிறது. அப்ப உங்களுடைய கனிகளை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்ப தேசத்துல நம்ம இப்பவே என்ன செய்யணுமா? சுவிசேஷ பாரத்தை சபைகள் கொண்டதாக இருக்கணும். சுவிசேஷத்தின் கதவுகளை நீங்கள் திறந்து வைக்கணும். வேதம் சொல்லுகிற சுவிசேஷம் அறிவிக்க அறிவிக்க தேசம் உணர்வடைகிறது. ஃபர்ஸ்ட் சுவிசேஷம் அறிவிச்சா தேசம் உணர்வடையும். அந்த ரோமருடைய புத்தகம் 15வது அதிகாரம் 19, 20 ஆகிய வசனங்களை படித்து பாருங்கள். அதுல சொல்லுகிறார், இப்படி எருசலேம் துவக்கி சுற்றிலும் இல்லிரிக்கம் தேசம் வரைக்கும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பூர்ணமாய் பிரசங்கித்திருக்கிறேன். ரோமர் 15, 19, 20. மேலும் அவருடைய செய்தியை அறியாதிருந்தவர்கள் அதை காண்பார்கள் என்றும், கேள்விப்படாதவர்கள் அதை கேள்விப்பட்ட போது உணர்ந்து கொள்வார்கள் என்றும் எழுதியிருக்கிறபடியே. சுவிசேஷத்தை நீங்க சொல்லி பாருங்களேன், தேசத்துல ஒரு உணர்வு உண்டாக ஆரம்பிக்கும். இன்னைக்கு நம்ம தேசத்துல, இந்திய தேசத்துல இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? உணர்வு இல்லை, உணர்வு இல்லை.
சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, வண்டிக்கு போடுறதுக்கு பெட்ரோல் இல்லை, எதை தொட்டாலும் விலை. நாம் ஒருவருக்குள் ஒருவர் சண்டை போட்டு பிரிவினைகளை கொண்டு வந்து நீ இன்ன இனத்தான், இன்ன மதத்தான், இன்ன ஜாதியான் என்று சொல்லி பிரித்தாளும் கொள்கையை வச்சு பிரிச்சா தேசம் விழுந்து போயிரும் சொல்லுங்க, கேட்க மாட்டான், நம்ப மாட்டான். ஸ்ரீலங்கால பாருங்க, இப்படித்தான் பிரித்தாளும் கொள்கை. இவர்கள் தமிழர்கள், சிங்களர்கள் பிரித்தாண்டார்கள். இவர்கள் புத்த மதத்தை சேர்ந்தவர்கள், இஸ்லாமிய மார்க்கத்தை சேர்ந்தவங்க, கிறிஸ்டியானிட்டி சேர்ந்தவங்க, பிரிவினை கொண்டு வந்தாங்க, இனப்படுகொலை செய்தார்கள். இன்றைக்கு ஒட்டுமொத்தமா தேசமே விழுந்து விட்டது. தெருவில் கையேந்தி நிற்கிறாங்க. இந்தியாவில் அதே தான் பிரிவினை. வீட்டில் வந்து சாப்பிடுவதற்கு வழி இல்லை, வீதியில் இறங்கி போராட்டம். இவங்க தானே காரணம் என்ற உணர்வே அவனுக்கு வரல. சபையில உணர்வு இல்லை, ஜனங்களுக்குள்ள உணர்வு இல்லை. நம்ம இவ்வளவு கஷ்டப்படுகிறோமே ஏன் என்று அவன் சிந்திப்பதில்லை. ஒரு நாய்க்கு எலும்பு துண்டை போடுவதை போல போட்டா உடனே வாலாட்டி கொண்டு போய் விடுகிறார்கள். அந்த உணர்வு மாறி போய்விட்டது. உணர்வற்ற சமுதாயம். காரணம் என்ன தெரியுமா? சுவிசேஷத்தின் கதவுகள் அடைக்கப்படும் போது தேசம் உணர்வை இழந்து போய்விடுகிறது. சுவிசேஷம் தான் ஒரு மனிதனுக்குள்ளே நீ மனிதன் என்கிற உணர்வை உண்டு பண்ணுகிறது. நீ கர்த்தருக்கு தூரமாய் நிற்கிறாய் என்கிற உணர்வை உண்டு பண்ணுகிறது. எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை அது உண்டு பண்ணுகிறது. சுவிசேஷம் அறிவிக்க அறிவிக்க தேசத்துல உணர்வு பெருக ஆரம்பிக்கும். நீங்க சொல்றீங்க, நம்மெல்லாம் மைனாரிட்டி தானுங்க, நம்ம மைனாரிட்டி, நம்ம கொண்டு போய் ஒரு 10 பேருக்கு சுவிசேஷம் சொல்றதுனால தேசமே மாறிடுமா என்று நீங்கள் கேட்கலாம். நம்மெல்லாம் மைனாரிட்டி தானே என்று நீங்க கேட்கலாம். இங்கே நம்ம இவ்வளோ மனிதர்கள் இருக்கிறோம், இவ்வளோ பொருள் இருக்கிறோம், ஆனால் லைட்டு பாருங்க கொஞ்சம் தானே இருக்கும் மேலே. அது இவ்வளோ இடத்தையும் பிரகாசமாய் மாற்றி விடுகிறது. ஒரு பெரிய கப்பல் இருக்கும், கப்பல். அந்த கப்பலை திருப்புறதுக்கு ஒரு சின்ன ஸ்டீரிங் வீல் வச்சிருப்பான், சுக்கான் என்று பெயர் தமிழ்ல. படகை திருப்புவது பெரிய கப்பல் இருக்கும், சின்ன ஸ்டேரிங் வீல். அந்த ஸ்டேரிங் வீலை திருப்பிட்டா முழு கப்பலுமே திரும்பிவிடும். கர்த்தர் ஒவ்வொரு தேசத்திலும் தம்முடைய ஜனங்களைத்தான் ஸ்டீரிங் வீலாக வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க திரும்பினா தேசம் திரும்பும். நீ பேசாம இருந்தா தேசம் மாறி. நீ வலது பக்கம் திரும்பினா தேசம் வலது பக்கம் திரும்பும். நீ இடது பக்கம் திரும்பினா தேசம் திரும்பும். நம்ம என்னைக்கா யோசிச்சு பார்த்துட்டு இவ்வளோ பெரிய கண்டெய்னரை இந்த சக்கரம் திருப்பு தான். அவர் சொல்லுவார், நாங்க எப்படி நம்புறதுன்னு யாராவது கேட்டிருக்கோமா? ஒருவர் சொல்லுகிறார், எப்படிங்க இவ்வளோ பெரிய வண்டியை திருப்புறீங்க, நாங்க தள்ளி தள்ளி பார்த்தா திருப்பல முடியலையே. புதுசா ஒரு ஆள் வந்து கேட்கிறான். உடனே அவர் சொல்லுகிறார், இந்த இருக்கு பாருங்கப்பா அந்த சக்கரம், இந்த சக்கரத்தை திருப்பினா அந்த வண்டி திரும்பும். அது எப்படி? என்னைக்காவது கேட்டிருக்கோமா? கேட்டதில்லை. இல்லை. அதே மாதிரி தான் இதுவும் இப்படித்தான். நீ திரும்பினால் தேசம் திரும்பும். கர்த்தர் என்ன சொன்னார் தெரியுமா? என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என் முகத்தை தேடி.
தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி, தேசத்திலுக்கு எல்லாரையும் சொல்லல, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் என்னை நோக்கி திரும்பினால் நான் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். திரும்பினவனுக்கு தானே கொடுக்கணும், தேசத்துக்கு கொடுப்பேன். ஏன்னா நீ திரும்பினா தேசம் திரும்பும். சுவிசேஷம் நீங்கள் நினைப்பதை போல அல்ல, அதை அனுப்புனீங்கன்னா அது தேசத்தை உணர்வுள்ளதாய் மாற்றிவிடும். சுவிசேஷத்தை கட்டி போட்டிருக்கிறதுனால தான், அதை குறைத்திருக்கிறதுனால தான் தேசம் கொஞ்சம் கொஞ்சமாய் கண் சொருகி போன குருட்டு நிலைமைக்குள்ளே போய் கொண்டிருக்கிறது. நம்ம அதுக்கு யார் யாரையோ குறை சொல்றோம், ஆட்சி பண்றவனை குறை சொல்றோம், அதிகாரத்தில் இருக்கவனை குறை சொல்றோம், தீவிரவாதிகளை குறை சொல்லுகிறோம், மத நம்பிக்கை உள்ளவர்களை, மத வெறியர்களை குறை சொல்றோம். குறை நம்மேல் இருக்கிறது. சீயோனே நீ எழும்பு, தேசம் தம்முடைய நன்மையை சுதந்திரித்துக் கொள்ளும். எத்தனை பேர் நம்புறீங்க அதை? அதுதான் உண்மை, அதுதான் சாத்தியம். முதல் நூற்றாண்டுல கிறிஸ்தவர்கள் எழும்பின போது அவ்வளோ பெரிய ரோம சாம்ராஜ்யம் எதிர்த்து நின்றது. ஒட்டுமொத்தமாக அதை அழிச்சே தீர்வோம் என்றார்கள். இவர்கள் பாவம் சாதாரண மனிதர்கள். ஸ்தாபித்தவர்கள் ஃபவுண்டர் யார் யாருன்னு பாருங்க. கலிலேயாவை சேர்ந்த மீன்பிடி தொழில் செய்கிற, எழுத படிக்க தெரியாத சாதாரண ஜனங்கள். அவங்க கொண்டு வந்த ஒரு நம்பிக்கையை, ஒரு எழுப்புதலை தடை செய்ய ராஜாக்கள், பெரிய பெரிய மன்னர்கள் எழும்பினார்கள். இது எப்படியாவது அழித்து விடுவோம் என்று சொன்னார்கள். என்ன நடந்தது தெரியுமா? இவர்கள் சுவிசேஷம் அறிவிக்க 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 எதிர்க்கிறவர்கள் பெருகி எதிர்த்து கொண்டே வந்தாலும் கடைசியில சுவிசேஷம் அந்த தேசத்தை ஜெயித்து அந்த தேசத்தின் மத நம்பிக்கையாகவே மாறிவிட்டது. அதுதானே சரித்திரம். சரித்திரம் தானே. ரோமர்கள் கடைசியில இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். அங்கு கான்ஸ்டன்டைன் என்ற ஒரு மன்னன் வந்தான். அவருடைய ஆட்சி காலத்துல ரோம சாம்ராஜ்யம் க்ஷீணம் அடைந்திருந்தது. இந்த ரோமர்கள் தான் கிறிஸ்டியானிட்டி எதிர்த்தார்கள். ட்ரோஜன், நீரோ போன்ற மன்னர்களுடைய காலத்துல கிறிஸ்தவர்களை கொன்று ஒழித்து ஒரு கிறிஸ்தவன் கூட இல்லாம அழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டார்கள். அதுல குறிப்பா நீரோ மன்னன் அப்படி செயல்பட்டான். என்னுடைய ஆட்சியில நான் ஆட்சியை விட்டு இறங்குறதுக்குள்ள இந்த கிறிஸ்தவன் என்ற பேரே பூமியில் இல்லாமல் போகும்படிக்கு ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களையும் அழித்து விடுவேன் என்று சொல்லி சட்டம் போட்டான். யார் வேண்டுமானாலும் கிறிஸ்தவர்களை கொல்லலாம், எந்த சபைக்குள்ளையும் நுழையலாம், அந்த சபையில் இருக்கிற ஆண்களையும் பெண்களையும் நீங்கள் வெட்டி கொலை செய்யலாம். அவங்க காலத்தில் என்ன செஞ்சாங்கன்னா பெரிய பெரிய பேங்க்வெட்ஸ் நடத்துவாங்க, பெரிய பெரிய விருந்துகள். அது பெரிய மைதானத்தில் நடக்கும். பெரிய கம்பங்களை நட்டி அதுல கிறிஸ்தவர்களை உயிரோட கட்டி அதுல அவர்கள் மேலே நெருப்பை வைத்து அந்த வெளிச்சத்துல கீழே உட்கார்ந்து சாப்பிடுவானா ராஜா. பெரிய பெரிய அந்த ஓடியன்ஸ், பெரிய பெரிய அந்த கலை அரங்கங்கள்ல அவங்க காலத்தெல்லாம் கட்டப்பட்டது அதெல்லாம். அதுல ஜனங்கள் திரளா உட்கார்ந்து இருக்கிற பசித்திருக்கிற மிருகங்களை திறந்து விட்டு கிறிஸ்தவர்களை உயிரோட தள்ளி அது அவர்களை வேட்டையாடுவதை கண்டு ரசிப்பார்கள். எங்க பார்த்தாலும் ரத்தம், வெறி எல்லாம் நடந்தது.
கடைசியில நீரோ மன்னன் மரண தருவாயில, போர்ல காயப்பட்டு மரண தருவாயில இருக்கிறான். அவன் மேல மார்பில பெரிய ஒரு அம்பு பாய்ந்திருக்கிறது. அவன் படுத்துக்கும் போது கேட்கிறான், அவனுக்கு அப்பவும் அந்த மத வெறி அடங்கவில்லை. தன்னோடு கூட இருக்கு, நான் மரணத்தின் விளிம்பில் இருக்கிறேன், நான் ஒரு சபதம் போட்டேன், நான் என் அரியாசன கட்டிலில் இறங்குவதற்கு முன்னால ஒரு கிறிஸ்தவன் கூட இந்த தேசத்தில் இல்லாதபடிக்கு அழித்து ஒழிப்பேன் என்று சொன்னேனே, நடந்ததா மந்திரியாரேன்னு கேட்டான். அதற்கு அந்த மந்திரி சொன்னான், மன்னா மன்னித்து கொள்ள வேண்டும், நீர் பதவியேற்ற போது இருந்த கிறிஸ்தவர்களை விட நீர் மரிக்கும் போது இருக்கிற கிறிஸ்தவருடைய தொகை 3 மடங்கு பெருகி இருக்கிறது என்றான். கிறிஸ்தவர்களை எவன் அழிக்க முடியாது. இந்த கல் எவன் மேல் விழுமோ அது அவனை நொறுக்கி போடும். எவன் இந்த கல்லின் மேல் விழுவானோ அவன் அதிலே நொறுங்கி போவான் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுது. போச்சு.